ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் saharavai thaandatha ottagam. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான பிஜிடிஆர்பி தமிழுக்கும் காலேஜ் டிஆர்பி தமிழுக்கும் யூஜிசி நெட்டுக்கும் சிறுபாணாற்றுப்படையிலிருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை தான் இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம், தொடர்ந்து பார்க்க போகிறோம். விரைவில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான அறிவிப்பு வரப்போகுது. எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதனால் சீக்கிரமே கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா triple nine four nine four seven nine three சிக்ஸுங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். கம்மியான அமௌண்ட்டில் ஜாயின் பண்ணிக்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். சிறுபாணாற்றுப்படையை பாடியவர் இடைக்கழி நாட்டு நல்லூர் நத்தத்தனார். சிறுபாணாற்றுப்படையை பாடியவர் இடைக்கழி நாட்டு நல்லூர் நத்தத்தனார். பாடப்பட்டவர் வந்து ஓய்மா நாட்டு நல்லியக்கோடன். பாடப்பட்டவர் ஓய்மா நாட்டு நல்லியக்கோடன். சிறுபாணாற்றுப்படையில் இடம்பெறும் பாடலடிகள் இரநூத்தி அறுபத்தொம்போது. சிறுபாணாற்றுப்படையில் இடம்பெறக்கூடிய பாடலடிகள் இரநூத்தி அறுபத்தொம்போது. சிறுபாணாற்றுப்படையின் பாவகை ஆசிரியப்பா. சிறுபாணாற்றுப்படையின் பாவகை ஆசிரியப்பா. குறுநில மன்னனாயினும் மூவேந்தர்களுக்கும் கடையேழு வள்ளல்களுக்கும் நிகரானவன் யாருன்னா நல்லியக்கோடன். குறுநில மன்னனாயினும் மூவேந்தர்களுக்கும் கடையேழு வள்ளல்களுக்கும் நிகரானவன் நல்லியக்கோடன். சங்கிலி தொடர் போன்ற தொடை நயமுடையது விரலியர் பற்றிய கேசாதிபாத வர்ணனை. சங்கிலி தொடர் போன்ற தொடை நயமுடையது விரலியர் பற்றிய கேசாதிபாத வர்ணனை. விரலியரின் பத்து உறுப்புகள் புனையப்படும் நூல் சிறுபாணாற்றுப்படை. விரலியரின் விரலியரின் பத்து உறுப்புகள் புனையப்படும் நூல் சிறுபாணாற்றுப்படை. தாழை அன்னத்தை பூக்கிறது என்பவர் நத்தத்தனார். தாழை அன்னத்தை பூக்கிறது என்பவர் நத்தத்தனார். அதாவது தாளம்பூ அன்னப்பறவை போல் உருக்காட்சி நல்குவது பற்றி கூறுபவர். தாளம்பூ அன்னப்பறவை போல் உருக்காட்சி நல்குவது அப்படின்னு சொல்கிறாரு. அதைத்தான் தாழை அன்னத்தை பூக்கிறது என்பவர் நத்தத்தனார். செருத்தை, அதாவது பொன்னை மறுக்கிறது அப்படின்னா செருத்தை, முண்டகம்னா கடல் முள்ளி, கருமணியை பெறுகிறது, கடுமணியை பெறுவது முண்டகம், கொடியில் கோப்பது புன்னை, மயிலை அவிழ்த்து விடுவது காயா, கொட்டமாக மாறுவது முசுண்டை, கைவிரலாகவே பூப்பது காந்தல். அதாவது இப்போ நல்லா பாருங்க, பொன்னை மறுக்கிறது செருத்தை, கருமணியை பெறுகிறது முண்டகம், கொடியில் கோக்கிறது புன்னை, மயிலை அவிழ்த்து விடுகிறது காயா, கொட்டமாக மாறுகிறது முசுண்டை, கைவிரலாகவே பூக்கிறது காந்தல் என்ற செய்தி கூறக்கூடிய நூல் சிறுபாணாற்றுப்படை. சிறுபாணாற்றுப்படைக்கு உரை எழுதியவர் நச்சினார்க்கினியர். சிறுபாணாற்றுப்படைக்கு உரை எழுதியவர் நச்சினார்க்கினியர். சிறுபாணாற்றுப்படையில் முதல் பனிரெண்டு அடிகளில் இடம்பெறுவது விரலியர் சொல்லுகின்ற பாலை நில வர்ணனை. விரலியர் சொல்லுகின்ற பாலைநில வர்ணனை இடம்பெறுவது சிறுபாணாற்றுப்படையில் முதல் பனிரெண்டு அடிகளில்.
அப்புறம் விரலியர் முடி முதல் அடி வரை வர்ணிக்கப்படுவது வந்து பார்த்திங்கன்னா பதிமூணு முதல் முப்பத்தி ஓரு அடிகள் வரை. விரலியரனுடைய முடி முதல் அடி வரை வர்ணிக்கப்படுவது பதிமூணு முதல் முப்பத்தி ஓரு அடிகள் வரை. ஆற்றுப்படுத்துவோர் பற்றிய செய்திகள் இயம்புவது முப்பத்தி நாலுலேருந்து நாற்பது அடிகள் வரை ஆற்றுப்படுத்துவோர் பற்றிய செய்திகள் இடம்பெறுகிறது. மூவேந்தர் பற்றிய செய்திகளை கூறுவது நாற்பத்தி ஓரு அடி முதல் எண்பத்தி மூணு அடி வரைக்கும் மூவேந்தர் பற்றிய செய்திகளை கூறுகிறது. முடிகெழு கடையெழு வள்ளல்கள் பற்றிய செய்திகள் வந்து எண்பத்தி நாலு அடி முதல் நூற்றி பதினோரு அடிகள் வரை என்ன செய்யப்படுது, பேசப்படுது. முடிகெழு கடையெழு வள்ளல்கள் பற்றிய செய்திகள் எண்பத்தி நாலு அடி முதல் நூற்றி பதினோரு அடிகள் வரை என்ன செய்யுது, பேசப்படுகிறது. நல்லியக்கோடனுடைய புகழ் வந்து நூற்றி பன்னிரெண்டு அடி முதல் இரநூத்தி ரெண்டு அடிகள் வரை பேசப்படுகிறது. நல்லியக்கோடனுடைய புகழ் நூற்றி பன்னிரெண்டு அடி முதல் இரநூத்தி ரெண்டு அடிகள் வரை பேசப்படுகிறது. நல்லியக்கோடன் புலவரை பேணும் முறையும் பரிசில் பெற்ற புலவன் விடைபெற்று செல்லுதலும் சொல்லப்படுவது இரநூத்தி முப்பத்தி ஆறு அடி முதல் இரநூத்தி அறுபத்தொம்போது அடிகள் வரை பேசப்படுகிறது. நல்லியக்கோடன் புலவரை பேணும் முறையும் பரிசில் பெற்ற புலவன் விடைபெற்று செல்லுதலும் சொல்லப்படுவது இரநூத்தி முப்பத்தி ஆறு அடி முதல் இரநூத்தி அறுபத்தொம்போது அடிகள் வரை பேசப்படுகிறது. அடுத்து பாடல் சான்ற நெய்தல் நெடுவழி என்ற அடிகளால் யாரை பற்றி பாடப்பட்டுள்ளமையை நம்ம அறிஞ்சிக்க முடியும் அப்படின்னு கேட்டால் நல்லிசை புலவர்கள் பற்றி பாடப்பட்டுள்ளமையை நம்ம என்ன செஞ்சுக்க முடியும், அறிஞ்சிக்க முடியும். பாடல் சான்ற நெய்தல் நெடுவழி என்ற அடிகளால் நாம் யாரை பற்றி தெரிஞ்சுக்கலாம்னா நல்லிசை புலவர்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். சிறுபாணாற்றுப்படை குறிப்பிடும் யாழ் வகைகள் சீரியாழ், பேரியாழ், மகரயாழ், சகோடயாழ். சிறுபாணாற்றுப்படை குறிப்பிடும் யாழ் வகைகள் வந்து சீரியாழ், பேரியாழ், மகரயாழ், சகோடயாழ். இந்த சீரியாழ் தான் செங்கோட்டு யாழ். அந்தணர் அருகா அருள்கடி வியநகர் என்ற பாடல் வரி மூலம் தமிழ்நாட்டில் நான்மறை பயின்ற அந்தணர்கள் வாழ்ந்தார்கள், அவர்கள் அரசனின் ஆதரவில் வாழ்ந்தனர் என்ற செய்தி கூறுவது சிறுபாணாற்றுப்படை. அந்தணர் அருகா அருள்கடி வியநகர் என்ற பாடல் வரி மூலம் தமிழ்நாட்டில் நான்மறை பயின்ற அந்தணர்கள் வாழ்ந்தார்கள், அவர்கள் அரசனின் ஆதரவில் வாழ்ந்தனர் என்ற செய்தி கூறுவது சிறுபாணாற்றுப்படை. சிறப்புடைத்தான சிறுபாணாற்றுப்படை என்று கூறியவர் தக்கையாக பரணி உரையாசிரியர். சிறப்புடைத்தான சிறுபாணாற்றுப்படை என்று கூறியவர் தக்கையாக பரணி உரையாசிரியர். செங்கோட்டு யாழ் என்னும் சீரியாழ் வாசிக்கும் யாழ்ப்பாணர் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்னா சிறுபாணர்னு அழைக்கப்பட்டனர். செங்கோட்டு யாழ் என்னும் சீரியாழ் வாசிக்கும் யாழ்ப்பாணர் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்னா சிறுபாணர்னு அழைக்கப்பட்டாங்க. சிறுபாணாற்றுப்படையில் இடம்பெறும் மூவகை பாணர் யாருன்னா யார் யாருன்னா இசைப்பாணர், யாழ்ப்பாணர், மண்டைப்பாணர். சிறுபாணாற்றுப்படையில் இடம்பெறும் மூவகை பாணர் யார் யாருன்னா இசைப்பாணர், யாழ்ப்பாணர், மண்டைப்பாணர்.
எழுவர் பூண்ட ஈகை சென்னுகம் ஒருதான் தாங்கியவன் நல்லியக்கோடன் என நல்லியக்கோடனை புகழ்பவர் யாரு? எழுவர் பூண்ட ஈகை சென்னுகம் ஒருதான் தாங்கியவன் நல்லியக்கோடன் என நல்லியக்கோடனை புகழ்பவர் நத்தத்தனார். கிடங்கில் என்பது திண்டிவனம். பாணனது இல்லத்தில் உறைந்த வறுமையை ஓவியம் போல் வரைந்து காட்டியுள்ளவர் யாரு? பாணனது இல்லத்தில் உறைந்த வ வறுமையை ஓவியம் போல வரைஞ்சு காட்டினவர் யாருன்னா நத்தத்தனார். சுவரை கரையான் அரிக்க ஆக்கையற்று களிகள் வீழ புழுதி வடிந்து காளான் பூத்தது அட்டில் என்ற செய்தி இடம்பெறும் நூல் சிறுபாணாற்றுப்படை. சுவரை கரையான் அரிக்க ஆக்கையற்று களிகள் வீழ புழுதி வடிந்து காளான் பூத்தது அட்டில் என்ற செய்தி இடம்பெறும் நூல் சிறுபாணாற்றுப்படை. இல்லாள்னா மனைவி. குப்பை கீரையை உப்பின்று வேக வைத்து பழிநாணி கதவடைந்து உணவருந்தினாள் என்ற செய்தி கூறும் நூல் சிறுபாணாற்றுப்படை. இல்லாள்னா மனைவி. குப்பை கீரையை உப்பின்று வேக வைத்து பழிநாணி கதவடைத்து உணவருந்தினாள் என்ற செய்தி கூறும் நூல் சிறுபாணாற்றுப்படை. உறங்கும் நாய்க்குட்டிகள் பாலுண்ண பால் இல்லாமையால் குரைத்து கிடந்தன என்ற செய்தி கூறும் நூல் சிறுபாணாற்றுப்படை. நல்லியக்கோடனினுடைய தலைநகரம் கிடங்கில். நல்லியக்கோடனின் தலைநகரம் கிடங்கில். கடையேழு வள்ளல்களை பற்றி கூறும் நூல் சிறுபாணாற்றுப்படை. கடையேழு வள்ளல்களை பற்றி கூறும் நூல் சிறுபாணாற்றுப்படை. மயிலுக்கு போர்வை தந்தவன் பேகன். முல்லைக்கு தேர் தந்தவன் பாரி. ஈர நன்மொழி இரவலருக்கு ஈத்து காத்தவன் காரி. ஈர நன்மொழி இரவலருக்கு ஈத்து காத்தவன் காரி. நாகம் கொடுத்த ஆடையை சிவனுக்கு கொடுத்தவன் ஆய். நாகம் கொடுத்த ஆடையை சிவனுக்கு கொடுத்தவன் ஆய். நெல்லிக்காயை ஔவைக்கு ஈந்தவன் அதியமான். நெல்லிக்காயை ஔவைக்கு ஈந்தவன் அதியமான். நடைப்பரிகாரம் முட்டாது கொடுத்தவன் நள்ளி. நடைப்பரிகாரம் முட்டாது கொடுத்தவன் நள்ளி. குறும்பொறை நாட்டையே கூத்தருக்கு கொடுத்தவன் ஓரி. குறும்பொறை நாட்டையே கூத்தருக்கு கொடுத்தவன் ஓரி. காரி என்பவனுடன் போர் செய்தவன் ஓரி. காரி என்பவனுடன் போர் செய்தவன் ஓரி. நெய்தல் நிலத்து ஊர் எயிர் பட்டினத்தையும் முல்லை நிலத்து ஊர் வேலூரையும் மருத நிலத்து ஊர் ஆமூரையும் பற்றி கூறும் நூல் சிறுபாணாற்றுப்படை. கேள்வி இப்படியும் கேட்கலாம். நெய்தல் நிலத்து ஊர் எது, முல்லை நிலத்து ஊர் எது, மருத நிலத்து ஊர் எதுன்னு கேட்கலாம். நெய்தல் நிலத்து ஊர் எயிர் பட்டணத்தையும் முல்லை நிலத்து ஊர் வேலூரையும் மருத நிலத்து ஊர் ஆமூரையும் பற்றி கூறும் நூல் சிறுபாணாற்றுப்படை. சீரியாழ் இடவையின் தழுவிய சீரியாழை பயன்படுத்துபவர் சிறுபாணர். சீரியாழ் இடவையின் தழுவிய சீரியாழை பயன்படுத்துபவர் சிறுபாணர். பெரும்பாணாற்றுப்படையை விட அளவில் சிறியதாக இருப்பதால் இந்நூலுக்கு ஏற்பட்ட பெயர் சிறுபாணாற்றுப்படை. பெரும்பாணாற்றுப்படையை விட அளவில் சின்னதாக இருப்பதால் இந்நூலுக்கு ஏற்பட்ட பெயர் சிறுபாணாற்றுப்படை. பாணர் குடும்பத்தின் வறுமை விளக்கப்பட்டுள்ளது. அவர்கள் வாழும் வீட்டின் சுவர்கள் மிகவும் பழமையானவை, செல்லரித்து காணப்படுகின்றன. கூரையின் கழிகள் இற்று விழும் நிலையில் உள்ளன. சமையலறையில் புழுதியும் காளானும் பூத்து கிடக்கின்றன என்ற செய்தி கூறும் நூல் சிறுபாணாற்றுப்படை. பாணர் குடும்பத்தின் வறுமை விளக்கப்பட்டுள்ளது. அவர்கள் வாழும் வீட்டின் சுவர்கள் மிகவும் பழமையானவை, செல்லரித்து காணப்படுகின்றன. கூரையின் கழிகள் இற்று விழும் நிலையில் உள்ளன. சமையலறையில் புழுதியும் காளானும் பூத்து கிடக்கின்றன என்ற செய்தி கூறும் நூல் சிறுபாணாற்றுப்படை.
உப்பில்லாது வெந்த வேலைக்கீரையை உண்ண பலர் காத்திருக்கிறார்கள். வறுமை நிலை வெளியாருக்கு தெரிந்துவிடக்கூடாது என்பதற்காக தலைவி தெருக்கதவை சாத்துகிறாள் என்ற செய்தி கூறும் நூல் சிறுபாணாற்றுப்படை. உப்பில்லாது வெந்த வேலைக்கீரையை உண்ண பலர் காத்திருக்கிறார்கள். வறுமை நிலை வெளியாருக்கு தெரிந்துவிடக்கூடாது என்பதற்காக தலைவி தெருக்கதவை சாத்துகிறாள் என்ற செய்தி கூறும் நூல் சிறுபாணாற்றுப்படை. சென்னை அருகே உள்ள செங்கல்பட்டு மாவட்டத்தில் மதுராந்தகத்தை அடுத்த கடற்கரை பகுதி இடைக்கழி நாடு. சென்னை அருகே உள்ள செங்கல்பட்டு மாவட்டத்தில் மதுராந்தகத்தை அடுத்த கடற்கரை பகுதி இடைக்கழி நாடு. இன்றும் நல்லூர் என்ற ஊர் இன்னைக்கு என்ன செய்து இருக்கு. திண்டிவனம் வட்டத்தின் பெரும்பகுதியும் விழுப்புரம் வட்டத்தின் கிழக்கு பகுதியும் மதுராந்தகம் வட்டத்தின் தென்பகுதியும் சேர்ந்த நிலப்பரப்பை ஓய்மா நாடு. திண்டிவனம் வட்டத்தின் பெரும்பகுதியும் விழுப்புரம் வட்டத்தினுடைய கிழக்கு பகுதியும் மதுராந்தக வட்டத்தின் தென்பகுதியும் சேர்ந்த நிலப்பரப்பை ஓய்மா நாடு. சிறுபாணாற்றுப்படையின் முப்பத்தி ஐந்தாம் அடியாகிய இன்குரற் சீரியாழ் இடவையின் தளியி என்பதன் வழியாக சிறுபாணாற்றுப்படை என்பது சிறிய யாழினை உடைய பாணனை ஆற்றுப்படுத்தும் நூல் எனப்படுகிறது. சிறுபாணாற்றுப்படையின் முப்பத்தி ஐந்தாம் அடியாகிய இன்குரற் சீரியாழ் இடவையின் தளியி என்பதன் வழியாக சிறுபாணாற்றுப்படை என்பது சிறிய யாழினை உடைய பாணனை ஆற்றுப்படுத்தும் நூல் எனப்படுகிறது. சேனோக்கிய வரையதரிற் பாணனை யாற்றுப்படுத்தன்று என்று கூறுவது புறப்பொருள் வெண்பாமாலை. சேனோக்கிய வரையதரிற் பாணனை யாற்றுப்படுத்தன்று என்று கூறுவது புறப்பொருள் வெண்பாமாலை. சிறுபாணாற்றுப்படையில் விரலியர் பற்றிய குறிப்புகள் காணப்படுவது முப்பத்தி எட்டு அடிகளில். சிறுபாணாற்றுப்படையில் விரலியர் பற்றிய குறிப்புகள் காணப்படுவது முப்பத்தி எட்டு அடிகளில். நெய்தல் நிலத்தில் வாழ்பவர்கள் மிகுதியாக உட்கொள்வது மீன் உணவை. நெய்தல் நிலத்தில் வாழ்பவர்கள் மிகுதியாக உட்கொள்வது மீன் உணவை. என்னங்க, saharavai thaandatha ottagam சேனலில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான சிறுபாணாற்றுப்படையிலிருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற பல நல்ல வீடியோக்களுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது saharavai thaandatha ottagam. விரைவில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான அறிவிப்பு வெளிவரப்போகுது. காலத்தையும் நேரத்தையும் வீணாக்காமல் முழுமையாக பயன்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா triple nine four nine four seven nine three சிக்ஸுங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. கம்மியான அமௌண்ட்டில் நீங்களும் என்ன செய்ய முடியும், வெற்றிகரமாக படித்து பாஸ் பண்ணி ஒரு வேலையை என்ன செய்ய முடியும், உங்களுக்கான ஒரு வேலையை தக்க வைத்து கொள்ள முடியும். அதனால் படிக்க தயாராக இருங்க. வாங்க, குறைந்த கட்டணத்தில் உங்களுக்கு P D F, online class, online test, video class, print material எல்லாம் தரோம். வாங்க, படிங்க, தேர்வில் வெற்றி பெறுங்க. நன்றி, வணக்கம்.